மாதிரியான பெரிய ஓவியங்களை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணுவீங்க ஆக்சுவலி?
ஆ. இப்போ ஒரு கோ கோயில் கொடுக்குறாங்கன்னா, ஒரு கோயில் அளக்கணும்னு இடத்த காமிக்கிறாங்கன்னா முதல்ல இடத்த சர்வே பண்ணி எல்லாத்தையும் இடத்தினுடைய அளவை அளந்துட்டு வந்துக்குவாங்க.
ம்.
அது சிவன் கோயிலாக பெருமாள் கோயிலான்னு பார்த்துக்குவாங்க.
ம்.
சிவன் கோயில் ஆஸ்த ஆகம சாஸ்திரம் எப்படி பார்க்கறதுக்கு போனால் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த இந்த இடத்துல இந்தந்த சுவாமிகள் தான் இருக்கணும்.
ம்.
மூலஸ்தானத்தை கட்டிடுறோம், அடுத்தது அர்த்த அர்த்த மண்டபத்தை கட்டிடுறோம், அடுத்தது மகா மண்டபத்தை கட்டிடுறோம். அதுக்கப்புறம் அந்த மகா மண்டபத்து உள்ளாரையோ வெளியிலேயோ வெளியிலேயோ வசதிக்கு தகுந்த மாதிரி பலிபீடங்கள், வாகன குரடு இதெல்லாம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பரிவார தெய்வ தேவதைகள்னு பின்னாடி சுற்றி வரணும்.
ம்.
கன்னி மூலையில் எப்பொழுதும் கணபதி வச்சுருவாங்க சிவன் கோயிலில் சாஸ்திரத்தை சொல்கிறேன். அதுக்கப்புறம் சரஸ்வதி வச்சு இது வள்ளி தெய்வான சுப்பிரமணியர், அந்த அந்த கோடியில் வந்து கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர் சண்டிகேஸ்வரர் அமைக்கணும். நவக்கிரகம் கண் இது ஈசான்யத்தில் நவக்கிரகம் இது. அதுக்கப்புறம் முன்பக்கத்தில் கோபுரம்.
ம்.
இதெல்லாம் முதல்ல கிரவுண்ட் பிளான் போட்டு கொடுத்துடணும்.
ம்.
மாஸ்டர் பிளான் மாஸ்டர் பிளான் போட்டு கொடுத்துடணும்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விமானத்தையும் போடணும், பிளான் போடணும்.
ம். ம். ம்.
அவங்க என்ன கேட்குறாங்க, திரிதளம் கேட்குறாங்களா, திவிதளம் கேட்குறாங்களா, ஏகதளம் கேட்குறாங்களா, அவங்க உள்ளார எப்படி சாமி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அமைச்சு அவங்களுக்கு ஒவ்வொன்றும் போட்டு கொடுக்கணும். இதுக்கு ஒரு கோயில் புதுசாக இதே போல் சிவன் கோயில் கட்டுறாங்கன்னா அதுக்கு எனக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு மாதம் ஒரு மாதம் டை ட்ராயிங் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மாதம்.
ஒரு மாதம் இந்த டிராயிங் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு மாதம்.
இது மலேசியாவில் பத்து மலையில்
ஆ, அந்த கோயில்.
தியான மண்டபம்னு கட்டினது.
ஓ,
எல்லாம் கவர் ஆகுதுன்னு பார்க்கணும்.
ஓ, தெரியுது தெரியுது.
இது இதுலேருந்து இது வரைக்கும்
ம்.
கல்காரம்.
ம்.
இது வந்து திருமாலை பத்தின்னு பேருங்க இந்த வேலைப்பாடு எல்லாத்துக்கும்.
திருமாலப்பத்தி.
திருமாலை பத்தி
ஓ ஓ. இது வந்து மலேசியா பத்து கேவ்ஸ் கோயில்.
பத்து. அங்கே போய் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதம் இருந்தேங்க.
அங்கே போயிருந்தீங்களா நீங்கள்? ஓ, மலேசியா.
அதாவது என்னுடைய சிஷ்ய பிள்ளை வந்து தியாகராஜனுங்கிற ஒரு நூற்றி நாற்பது அடியில் ஒரு அங்கே ஒரு முருகன் கோ அமைச்சிருந்தார்.
ஆ.
அந்த கோயிலினுடைய அதை என்னிட்ட காமிக்கணும், என் மேலே அவர் நான் என்ன எங்கள்கிட்டேருந்து அவர் தயாராகி சிற்பங்கள்லாம் செய்கிறதுல தயாரானவர்.
ம்.
நான் என்னை கூட காமிக்கணுங்கிற ஒரே ஆர்வத்தில் எனக்கு அந்த கோயிலினுடைய தலைவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி அவர் இங்கே வந்திருக்கிறப்ப அவரை பார்க்க சொல்லி இந்த இதே போல் பிளானெல்லாம் அவர்கிட்ட காமிச்சோன்னே என்ன ஆர்கிடெக்சர்னு சொல்லி அவர் அங்கே அழைச்சிட்டு போய் ஒரு ஏழு எட்டு மாதம் வரைக்கும் அங்கே இருந்தார்.
ம். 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 ம்.
அந்த பத்து ம முருகன் ஓப்பனிங் முடிஞ்ச பிறகு
ம்.
கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு நான் அங்கேருந்து வந்தேன் வந்துட்டேன். எனக்கு என்ன என்ன தலைமை ஸ்தபதியாக அங்கே அங்கீகரித்து வச்சுருந்தாங்க. நான் இருக்கிற வரைக்கும்
தலைமை சபதியை அங்கீகரித்து இந்த பத்து கேவ்ஸ் கோயில் வச்சிருக்காங்க.
பத்து
ம்.